அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் பதினேழாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் அதிநட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆட்சி பலம் பெறும் சூரியனின் அமைப்பால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பதினேழாம் தேதி முதல் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதியாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க சூரியன். அவர் இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் ஆட்சி பலம் பெறுவது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக எந்த ஒரு கிரகமும் விரயத்திற்கு வருவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட கன்னிராசிக்காரர்களுக்கு அவர் விரயாதிபதியாக இருக்கிறார். எனவே விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் திசை மாறி செல்லாமல் நிர்ணயித்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் முதலும் முடிவும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மாற்றி கொடுக்கிறார். ஏனென்றால் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருக்கிறாருங்க. இணைந்து யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். கேதுவும் யோகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இதே வேளையில் சூரியனினுடைய பார்வை மிகவும் வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தடைதாமதமின்றி எளிதில் சிறப்பாகவும் செம்மையாகவும் கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நவ கிரகங்களில் முதன்மையானவராக பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல காரிய தடைகள் தவிடுபடியாகி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். அதே சமயம் கேது சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இருந்தாலும் சூரியனின் பார்வையில் கேது பகை கிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட கேது விரயத்தில் இருப்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான அலைச்சல், சிரமம், வீண் விரயம் பல நெருக்கடிகளை சந்திப்பதற்கான சூழலை கேது உருவாக்குகிறாருங்க. ஆனால் அதற்கு நேர் எதிராக சூரியன் நிற்க போகிறார். கேதுவுடன் இணைந்தாலும் கேதுவை பகை கிரகமாக பார்ப்பதால் அவர் ஏற்படுத்தக்கூடிய பல நெருக்கடிகள் சிரமங்களை இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக விளக்குகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களில் கிரகங்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு நிழல் கிரகமான ராகு கேதுவிற்கு அதீத ஆற்றல் உண்டு. ஆனால் ராகு கேதுவை உட்பட அனைத்து கிரகங்களின் இயக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக வலுவாக சூரியனிடம் இருக்கிறது. எனவே உண்மையில் சூரியனால் கேதுவின் ஆற்றலை கட்டுப்படுத்துவதால் மிக சிறப்பான மாற்றம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. அது கோள்களின் விதியின் அடிப்படையில் மட்டுமல்ல, யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையிலும் அது சாத்தியமான ஒன்று. ஏனென்றால் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய ராகு கேதுவின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பாம்பு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சூரியனின் வாகனமாக குதிரை பார்க்கப்படுகிறதுங்க. இதிலும் குறிப்பாக ஏழு குதிரை பூட்டிய ரத வாகனமாக சூரியனின் வாகனம் பார்க்கப்படுகிறது. இதில் பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்தை பாம்புவின் விஷத்தில் இருந்துதான் எடுக்கிறார்கள். எனவேதான் விஷத்தை விஷத்தால் முறிக்க முடியும் என்று சொல்வார்கள். அதே போன்று முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு முள் காலில் குற்றிவிட்டால் அந்த முல்லை எடுப்பதற்கு அதே முள்ளை பயன்படுத்துவதை விட அதை விட கடினமான உலோகத்தால் செய்யப்பட்ட முள்ளை பயன்படுத்தும் போது அந்த முள்ளால் ஏற்பட்ட சிரமத்தை வெளியில் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். அதே போன்று பாம்பு ஒருவரை தீண்டிவிட்டால் அவர் சில மணி நேரங்களிலேயே அவர் மரணிக்கும் தருவாய் உருவாகலாம். ஆனால் அவற்றை தடுக்கக்கூடிய வகையில் விஷத்திற்கான மாற்று மருந்து பாம்புவின் விஷத்திலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அதை எப்படி தயாரிக்கிறார்கள் என்று பார்த்தால் நிச்சயமாக பல வகையான பாம்புகளை பிடித்து அந்த பாம்புவின் விஷத்தை ஒரு குடுவையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்த விஷத்தை குதிரையின் மீது செலுத்துவார்கள். குதிரையின் மீது செலுத்தும் போது குதிரையின் உடலில் அந்த பாம்புவின் விஷத்திற்கான எதிர்ப்பு ஆற்றல், எதிர்ப்பு மருந்து உற்பத்தியாகும். அப்படி உற்பத்தியான ஆற்றல் இரத்தத்தில் இருக்கும். அந்த குதிரையின் இரத்தத்தை குறிப்பிட்ட அளவு எடுத்து அந்த இரத்தத்திலிருந்து பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்தை தயாரிக்கிறார்கள். குதிரை சூரியனின் வாகனமாக பார்க்கப்படுகிறது. பாம்புவின் விஷத்திற்கு மாற்று மருந்து தயாரிக்கக்கூடிய ஆற்றல் குதிரையினுடைய ஆற்றலில் இருந்துதான் கிடைக்கிறது. அது ஒரு குதிரையிலிருந்து அப்படி கிடைக்கிறது என்றால் சூரியன் ஏழு குதிரையை பூட்டிய ஒரு ரத வாகனமாக பார்க்கப்படுகிறார். அப்படி என்றால் ஏழு மடங்கு ஆற்றலை மிகவும் வலுவாக வெளிப்படுத்துவாருங்க. எனவேதான் கேதுவால் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகள், பிரச்சனைகள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக இந்த வேளையில் சூரியன் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிலும் சூரியன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. ஏனென்றால் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறார் சூரியன். எனவே உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அதில் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய வாய்ப்பும், அது மட்டுமல்லாது முன்னோக்கி செல்லக்கூடிய வகையில் ஆலோசனைகளை வழங்கக்கூடிய அதிகாரமும், முடிவெடுக்கக்கூடிய பதவியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே அதிகாரம் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நம்பிக்கை பிறக்கும், தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். எனவே இது ஒரு அற்புதமான நேரமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு தொல்லை தந்த பல விஷயங்கள் தானாகவே உங்களை விட்டு விலகுவதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்கால நலன் தானாகவே நன்மை நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது சிறப்பான வளர்ச்சியை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அரசு தொடர்பான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் உறுதியாகவே காரிய வெற்றி கிடைக்குங்க. புதிதாக குடும்ப அட்டை விண்ணப்பித்திருத்தல், வாக்காளர் அட்டை விண்ணப்பித்தல், அரசு மானியத்திற்காக பல விண்ணப்பங்களை விண்ணப்பித்திருத்தல், வீடு கட்ட அனுமதி பெறுதல், தொழில் துவங்க அனுமதி பெறுதல் என அரசு சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டுங்க. இந்த தருணத்தில் மணி வரிச்சலுகை, மானிய சலுகை உள்ளிட்ட அரசின் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. அரசு காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேளையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் வெற்றிகரமாக அமையும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இந்த வேளையில் அதிகரிக்குங்க. திறன் மேம்படுவதால் பண வரவை உயர்த்தக்கூடிய வகையில் ஆற்றல் வலுவாக அதிகரிக்கும். எனவே மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி அடுத்தடுத்து பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் அலைச்சல் அதிகரித்தாலும் சற்று பணிச்சுமை அதிகரித்தாலும் இந்த வேளையில் சூரியன் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய வகையில் நிம்மதிக்கே உரித்தான இடமாக அமர்ந்திருக்கக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அதைவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்பை சந்திக்க முடியும். இல்லத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூடும். உஷ்ண கிரகமாகவும் சூரியன் பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். உடல்நலம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பாக பணிகளை ரெட்டிப்பு நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கம்பீரமான செயல்பாடு உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட வளர்ச்சியை எடுத்து கொடுக்கிறது. சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அங்கீகாரம் உறுதியாகவே உங்களது கடின உழைப்பிற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வெகுமதியாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் பல மடங்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் உற்சாகத்துடன் பல பணிகளை மேற்கொள்ள முடியும். இந்த வேளையில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேர்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விலகிய உறவுகள் மீண்டும் இணைவதோடு மாமன் மைத்துனர் வழியில் இருந்த சங்கடங்கள் மறையும். புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி உறுதியாகவே நீங்கள் ஆச்சரியத்தை காணக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்டவற்றில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சீராக மாறுகிறது. தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தொலைந்த அல்லது திருட்டு போன பொருளை மீண்டும் கண்டறியக்கூடிய அற்புதமான யோகம் கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல அற்புதமான விஷயங்கள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடுகிறது. ஆனால் அதே சமயம் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. பணிச்சுமை அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக சில சிக்கல்கள் வரலாம். கவனத்துடன் இருக்க வேண்டும். குறிப்பாக முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கோபம் அதிகமாக வரக்கூடிய வகையில் சூழல் உருவாகலாம். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லதாக இருக்கும். கோபத்தில் அவசரப்பட்டு முடிவெடுப்பதையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு வேலையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது என்பதை சூரியன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறார். தன்னிச்சையாக முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். தான் தோன்றித்தனமாக முடிவெடுப்பதால் சில சிக்கல்கள் வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதிகார தோரணையில் செயல்களை செய்து முடிப்பதாலும் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அது மட்டுமல்லாது இலக்கை நோக்கி விரைவாக பயணித்தாலும் சிரிக்காமல் கடுகடுவென்று சிடுசிடுவென்று இருப்பதை நிச்சயமாக சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வது நல்லதாக அமையும். நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் தான் என்று பிடிவாத குணத்துடன் இருப்பதையும் சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இது போன்ற விஷயங்கள் கூடுதல் கவனத்துடன் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒன்றாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக பார்க்கப்படுகிறது என்பதை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். மற்றபடி நீங்கள் நினைக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சூரியனின் நாளாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள திருக்கோவில் அல்லது உங்களது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக கைகூடும்.